வணக்கம், manisofdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C#.NETல foreach பற்றி பார்க்க போகிறோம். இங்கே foreach அப்படின்றது ஒரு லூப், ஒரு செட் ஆஃப் வேல்யூஸ் இருக்கிற கான்செப்டுக்கு நம்ம foreach use பண்ணுறோம். இன்ட்டு நம்பர்ஸ் அப்படின்ற ஒரு இன்டீஜர் அரே, அதுக்கு வேல்யூஸ் இனிஷியலைஸ் பண்ணுறேன். 5, 6, 7, 2, 4, ஒரு 5 வேல்யூஸ் இருக்குது. இது வந்து 0th index, இது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த் அப்படின்ற மாதிரி வேல்யூஸு ஸ்டோர் ஆகிருக்கும். இதை நான் வந்து ஒரு ஃபார் லூப்பை வச்சு ரிட்ரீவ் பண்ணிக்கிறேன். I 0, I less than, இங்கே மொத்தமாக ஒரு 5 வேல்யூ இருக்குது, அதனால் I less than 5, I plus plus. Okay, அது இண்டெக்ஸ் வைஸ் நம்ம இங்கே கால் பண்ணுறோம். Console dot write line, இங்கே நம்பர்ஸ் ஆஃப் I. So இங்கே வந்து 0லேருந்து ஸ்டார்ட் ஆகி 5 வரைக்கும் இந்த லூப் ரொட்டேட் ஆகும். அதனால் numbers of 0, numbers of 1, numbers of 2, numbers of 3 and numbers of 4 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறேன். 5 6 7 2 4. ஓகே, இந்த 5க்கு பதிலாக நம்ம எப்படி கொடுக்கலாம்? அதோட லென்த் நம்ம என்ன வேண்டியதில்லை. இங்கே நம்பர்ஸ் டாட் லென்த் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னாவே இந்த இதில் எவ்வளோ வேல்யூஸ் இருக்கிறதுங்க இங்கே வந்துடும். இப்பையும் ஆன்சர் கிடைக்குது. இந்த ஃபாருக்கு பதிலாக இப்போ நான் foreach யூஸ் பண்ணுறேன். இதே கான்செப்ட், இதே ஆன்சர் தான், பட் foreach use பண்ணி இங்கே என்ன டேட்டா டைப் அப்படின்றத முதல்ல கொடுத்துடணும். எதில் ஸ்டோர் பண்ண போகிறோம், எதை வச்சு ரெட்ரீவ் பண்ண போகிறோம் அப்படின்றது செகண்டு. இது என்ன கலெக்ஷன், எந்த கலெக்ஷன்லேருந்து. ஓகே, என்ன ஃபஸ்ட்டு வந்து foreach இதுக்குள்ளே என்ன டேட்டா டைப்பு, ஸோ எந்த வேல்யூவில் ஸ்டோர் பண்ண போகிறோம், எதுலேருந்து எடுக்க போகிறோம், என்ன கலெக்ஷன் அப்படின்றது. நம்பர்ஸுங்கிறது இங்கே செட் ஆஃப் வேல்யூவாக இருக்குது. இங்கே இப்போ இதில் டிஸ்பிளே பண்ண போகிறோம். Console dot write line A. இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்பர்ஸில் இருக்க ஒவ்வொரு வேல்யூவாக ஒவ்வொரு தடவையும் உள்ள என்ட்ரு ஆகிறப்பையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஃபஸ்ட் டைம் என்ட்ரு ஆகிறப்ப இந்த இதில் இருக்கிற 5 ஃபஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணிடும். செகண்ட் வந்து அதுக்கப்புறம் ரொட்டேட் ஆகிறப்ப 6, 7, 2 and 4 அப்படின்ற மாதிரி வேல்யூஸை டிஸ்பிளே பண்ணும். ரைட், இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ரிசல்ட்டு பார்த்தா 5 6 7 2 4 அப்படின்ற டிஸ்பிளே வருது. ஓகே, இது வந்து இன்டீஜருக்கு மட்டும் இல்லை, என்ன டேட்டா டைப்பாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஒரு string data type, string நேம்ஸ் அப்படின்ற மாதிரி நேம் லிஸ்ட் இருக்குது. இதுக்குள்ளே சம் நேமு. ஸோ இந்த மாதிரி ஒரு நேம் லிஸ்ட்டு. இதில் ஒரு 4 நேம்ஸ் இருக்குது. அதே மாதிரி foreach நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு என்ன டேட்டா டைப்பு, ஸ்ட்ரிங் டைப் இது, அதனால் ஸ்ட்ரிங் டைப்பு. இங்கே ஸ்ட்ரிங் நேம் இன் நேம்ஸ் அப்படியே டிஸ்பிளே பண்ண போகிறோம். console.writeLine நேமை அப்படியே டிஸ்பிளே பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன், நமக்கு அந்த நேம் லிஸ்ட்டு கிடைக்குது. foreach அப்படின்றது வெறும் இன்டீஜர், ஸ்ட்ரிங்கு, டபுள் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்னா மட்டும் இல்லை, எங்கெங்கே கலெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ லிஸ்ட் ஆஃப் கிளாஸஸ் அப்படின்ற கான்செப்ட்லேயும் நம்ம யூஸ் பண்ண முடியும். எல்லாம் ஃபர்தர் வீடியோலாம் நம்ம பார்ப்போம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisubdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.